மனிதம் அமைப்பின் நிறுவனர் ரோட்டேரியன் J.சத்யமூர்த்தி அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம். இவர் இருபத்தைந்து வருட கல்வி பணியில் தொடர்ந்து இயங்கி வருகிறார். கல்லூரி ஒன்றின் கணினித்துறை தலைவராகவும் அரசு பயிற்சி மையத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார். இவர் மை பயிற்சி மையத்தில் பயின்ற ஏராளமான மாணவர்கள் இன்று பல்வேறு அரசு அலுவலகங்களிலும் அரசு பள்ளிகளிலும் பணியாற்றி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்படி ஒரு அமைப்பு, எந்த ஒரு அமைப்பும் கல்வியிலிருந்து துவங்கும் போதுதான் அந்த சமூகத்தை முன்னேற்றம் அடைய செய்வதாக இருக்கும் என்ற நோக்கத்தில் தான் இந்த அமைப்பை அவரது நண்பர்களோடு இணைந்து தொடர்ந்து நடத்தி வருகிறார்.
விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக என பொதுமக்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் வரவேற்பதோடு நமது விழாவிற்கு எப்படியும் நமது துணை கண்காணிப்பாளரை அழைத்து விட வேண்டும் என்று அவரிடம் சார் வந்து இப்போ பேசுனது போலவே சொன்னாங்க. எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறதில்ல, ஸ்கூல் ஃபங்க்ஷனில் மட்டும் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்க வந்தால் நம்மளுடைய நிகழ்ச்சி சிறப்பாக இருக்கும், நமக்கு இன்னும் சிறப்பாக செயல்பட ஒரு உத்வேகமாக இருக்கும் என சிவபாஸ்கர் சார் மூலியமாக அவங்கள்ட்ட பேசி அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்தது தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து இப்போ நம்ம அமைப்பை பற்றி நம்ம சிவச்சந்திரன் சார், நம்ம பகுதியோட ரோட்டரி துணை ஆளுநர், நம்ம எப்படி பயணித்தோம் அப்படிங்கிறது எல்லாமே சொன்னாங்க. அதுதான் உண்மை. நான் பேச வேண்டியது எல்லாமே அவங்க பேசியிருக்காங்க. நான் வந்து கல்லூரியில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் துறை தலைவராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். பொது வாழ்க்கைனால என்னன்னே எனக்கு தெரியாது, யார்கிட்டையும் நான் அதிகம் பேசுனதில்லை. என் உண்டு வேலை உண்டு. அதோட ஒரு பயிற்சி மையம், அரசு வேலைக்கான பயிற்சி கொடுக்குறது, இப்படியும் மாணவர்கள் ஆசிரியர் மத்தியில் மட்டும் இருந்துக்கிட்டு இருந்தேன். என்னை பொது வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு வந்தது அவர் தான். அவர் தான் வந்து ரோட்டரிக்கு வாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து அவர் தலைவராக இருக்கும்போது என்னை செக்ரட்டரி ஆக்கி ஒரு வருஷம் ஃபுல்லாக அவர் கூடவே இந்த ப்ராஜெக்ட்டு அது இதுன்னு பின்னாடியே நான் ஓடிக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு நாளும் ப்ராஜெக்ட், ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ராஜெக்ட்னு அவ்வளோ வேலைகள் அவர் கூடவே நின்று நின்று அந்த வைப்ரேஷன் நமக்கு இப்போ வந்து ஏதாவது செய்யணும்னு வந்துருச்சு. அதோட நமக்கு நட்புகள் வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தொழிலதிபர்கள் எல்லாருமே தனித்தனியாக அவங்க வந்து சிறப்பு செஞ்சிகிட்டு இருக்காங்க, மக்களுக்கு சேவை செய்கிறாங்க அவங்களால ஆனதை. இதை வந்து நம்ம ஒரு அமைப்பாக சேர்ந்து செய்வோமே அப்படின்னு அப்படியே நண்பர்களோட பேசும்போது அப்படி ஆனது தான் நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். பிஸ்னஸ் குரூப்பாக இருந்தோம், அதுக்கப்புறம் அவர் கூட சேர்ந்து சேவைகளை கற்றுக்கிட்டோம். அப்புறம் இது ரெண்டையும் மிங்கிள் பண்ணி இப்போ நம்ம நட்போட நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைப்பில் நாலஞ்சு டாக்டர் இருக்காங்க, நூற்றம்பது பேர் இருக்காங்க அமைப்பில். எல்லாமே pattukkottai யில் இருக்கிற பிஸ்னஸ் மேன்கள் தான். அதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம பகுதி மாணவர்களை, பத்தாம் வகுப்பு மாணவர்களை இப்போ நம்ம ஏன் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம். இப்போ நம்ம கண்காணிப்பாளரால் நம்ம வந்து கூப்பிட்டு ஒரு அவார்டு, ஒரு கல்வி உதவித்தொகையை நம்ம கொடுக்கும்போது அவங்க பதினொன்று பன்னெண்டில் இன்னும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வரணுங்கிறதுக்காக தான் அரசு பள்ளியில் படித்த கிராமப்புறங்களை சேர்ந்த மாணவர்களை வர வைத்து அவர்களுக்கு நம்ம உதவித்தொகை கொடுக்குறோம். இதே போல் அவங்க பன்னெண்டாவது படிக்கும்போது இந்த மாணவர்கள் அறக்கட்டளைகள் மூலமாகவோ அரசு கோட்டாவிலேயோ இலவசமாக உயர்கல்வி படிக்கிறதுக்கும் ஆலோசனைகள் வழங்க போகிறோம். அதே போல் இந்த அமைப்பு வந்து அடையாளம் கண்டதுக்காக நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது ஒரு சிங்கிள் பெற்றோர் உள்ளவங்க இல்லைன்னா வழியே இல்லாதவங்க அவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மாணவர்களுக்கு இப்போ இரண்டு தையல் மிஷின் கொடுக்குறோம் இன்றைக்கி ஏழை பெண்மணிகளுக்கு. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் ரெண்டு பேரும் எடுத்துக்கிறதுக்கு வழி பண்ணுறோம். ஒரு குடும்பத்தில் பெற்றோர் இல்லாத குடும்பத்தில் ஒரு பையனுக்கு ஒரு லைசன்ஸ் ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம எடுத்து கொடுக்குறோன்னா அவர் ஒரு டிரைவராகி அந்த குடும்பத்தை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நோக்கம் தான் எங்களுக்கு. அந்த மாதிரி கணினி பயிற்சி, ஆரி பயிற்சி, அழகுக்கலை பயிற்சியெல்லாம் பெண்களுக்கு கொடுக்குறோம். அந்த குடும்பம் அவங்களால நல்லா இருக்கும் இந்த பயிற்சிக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களை அடையாளம் கண்டு நம்ம அமைப்பு மூலமாக செய்கிறோம். இதை இன்னும் நண்பர்கள் சொன்னது போல் பெரிய பெரிய நண்பர்கள் இருக்கிறதுனால அவங்கள வச்சு இன்னும் அடுத்தடுத்து செய்வோம். அந்த மாதிரி இதில் வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு திட்டங்களை ஏற்றுக்கிட்டாங்க. இதில் வந்து எங்கள் அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தா இப்போ ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாருமே பெரிய தொழிலதிபர்கள். இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு செலவுகளை செஞ்சு சப்போர்ட் பண்ணது தான் இந்த நிகழ்ச்சி சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.